ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் 2025ஆம் வருஷம் சித்ரா பௌர்ணமி தேதி மற்றும் நேரம் எப்போ வருதுன்னு பார்க்கலாம். பௌர்ணமி திதி எப்போ ஆரம்பிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மே 11 2025 தமிழ் மாதத்தில் சித்திரை 28 அன்று இரவு 8:01 மணிக்கு ஆரம்பித்து பௌர்ணமி திதி எப்போ முடியுதுன்னா மே 12 சித்திரை 29 தமிழ் மாதத்தில் 2025 அன்று இரவு 10:25 மணிக்கு முடியுது. சித்ரா பௌர்ணமி விழாங்கிறது யமனோட கணக்காளரான சித்திரகுப்தருக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஒவ்வொரு தனிநபரும் செய்யும் நல்ல மற்றும் கெட்ட செயல்களின் பதிவை வைத்திருக்கிறது. தமிழ்நாட்டின் திருநெல்வேலியில் உள்ள சித்ரா நதி இந்த காலகட்டத்தில் பாவங்களை நீக்குவதற்கு நீராடுவதற்கான முக்கிய ஆதாரமாக கருதப்படுகிறது. அந்த சித்ரா பௌர்ணமியோட பலன்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா, சித்ரா பௌர்ணமி பண்டிகை தீய செயல்களை செய்வதை தவிர்த்து உண்மை மற்றும் நேர்மையான பாதையை பின்பற்ற மக்களை நினைவூட்டுகிறது. இது பாவ நிவாரண மற்றும் நேர்மையான பிரார்த்தனைகள் மூலம் பாவங்களை தூய்மைப்படுத்தும் ஒரு நாளாக இந்த சித்ரா பௌர்ணமி கருதப்படுகிறது. சித்ரா பௌர்ணமி என்னைக்கு வருதுன்னா மே 11 இரவு 8:01க்கு ஆரம்பித்து மே 12 இரவு 10:25க்கு முடியுது. அனைவரும் இந்த காலகட்டத்தில் போய் புனித நதியில் நீராடி நம்ம செஞ்ச பாவங்கள்லாம் கரைக்கிறதுக்காக நீராடி எல்லாரும் கடவுளை வழிபடுவாங்க இந்த நன்னாளில். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Vishnu Velava Vision உக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.